ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா தக்காளி உருளைக்கிழங்கு குருமா தான் பண்ண போகிறோம். இந்த தக்காளி உருளைக்கிழங்கு குருமாவை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. குருமா பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு துண்டு பட்டை, 3 கிராம்பு, ஒரு பிரியாணி இலை, ஒரு ஏலக்காய், ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட 2 தக்காளியை மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ தக்காளி விழுது சேர்த்துக்கலாம். தக்காளி விழுது சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுடலாம். இப்போ தக்காளி விழுது சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட 3 உருளைக்கிழங்கை வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டுடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட எக்ஸ்ட்ரா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்து விட்டுடலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாம். மல்லி இலை சேர்த்து கலந்து விட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம்.
ஒரு 3 நிமிஷமாக நல்லா வெந்து ரொம்ப டேஸ்டான தக்காளி உருளைக்கிழங்கு குருமா ரெடி ஆயிடுச்சு. இந்த குருமாவை சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு சைடிஷாக வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.